Hello friends, Sindhu பைரவின்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அன்னபூர்ணி கிட்ட பைரவி எப்படியெல்லாம் வாழை கரும்புவை காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு அன்னபூர்ணி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இப்போ எமோஷனலாக பைரவி கிட்ட நீ ரொம்ப பெரிய ஒரு உதவி செஞ்சிருக்கமா, என் பிள்ளை வந்து பட்ட கஷ்டத்தெல்லாம் நீ காப்பாற்றிட்ட, இப்படிப்பட்ட விஷயம்லாம் செய்ய முடியும்னு சொல்லி எங்களுக்கு இப்போ தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்பவுமே பைரவியை பாராட்டுறாங்க. இன்னொரு பக்கத்து ஆறுமுகமும் ரொம்ப எமோஷனலாக பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா பைரவி இந்த வேலைலாம் செய்யும்போது உடம்புல சின்ன சின்ன கீறல் பட்டுச்சுல, அதுக்கெல்லாம் மருந்து போடலாம் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க. எல்லாரும் கிளம்பி போனதுக்கப்புறம் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மகாவும் எசக்கியும் அப்படியே ரொம்ப அதிர்ச்சியில தான் அப்படியே உட்காந்துருக்குறாங்க. இப்போ பார்த்தா வாசு நல்லா பிடிச்சி திட்டி விட்டுறாரு. அந்த கோவத்தில் மகா வந்து எசைக்க ஒரு அறையும் விட்டுறாங்க. இன்றைக்கான எபிசோடில் கொஞ்சம் ஹைலைட்டான ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா செழியனை கூப்பிட்டு இந்த பக்கத்து சஞ்சய் விசாரிக்கிறாரு. என்ன நடந்துச்சு என்ன இதுங்கிற டீட்டெயிலாம் கேட்டதுக்கப்புறம் உங்களை கடத்தி வச்சிருந்த இடத்த காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இடையில எசக்கியை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு கேட்குறாங்க. ஆனால் செழியன் பார்த்தா கன்ஃபியூஷனில் இருக்காங்க. சம்பத் மாறனா தான் கடத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஆனால் தான் இங்கே சஞ்சய் கிட்ட வந்து தெளிவாக ப பைரவி சொல்லிட்டாங்கல்ல, அதை கடத்துனது வந்து கண்டிப்பாக மகாவோட வேலையும் எசக்கியோட வேலையாக இருக்கும்னு, அதனால் அது சம்மந்தமாக விசாரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தா கொடைக்கானல் காட்டுறாங்க. கொடைக்கானலில் பார்த்தோம் அப்படின்னா சிவா உட்காந்துருக்காரு. சிவா கிட்ட வந்து இந்த ஊரை சுற்றி காட்ட சொல்லி சிந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா அன்னபூர்ணி ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சிந்துவை கூப்பிட்டு ஊரை சுற்றி காட்டு அப்படிங்கிற மாதிரி சிவா கிட்டையும் சொல்லிடுறாங்க. அடுத்து அதை சிந்துக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுது. இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி இப்படி வந்துகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா சினேகா வந்துடுறாங்க. சினேகா வந்துட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போ பார்த்தா சிவா செம்மையாக பிடிச்சி திட்டி விட்டுறாரு. நீ தேவையில்லாமல் என்னோட விஷயத்தில் குறுக்க வராத, நீ என் மேலே வந்து ஸ்கேம் பண்ண அலிகேஷன் வச்சிருக்க, அதை நான் வந்து ப்ரூஃப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. சினேகாவுக்கு சரியான கோவம் ஆயிடுது. பின்னாடி ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அடுத்து கொடைக்கானல் நமக்கு சுற்றி காட்டுறாங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது அதெல்லாம். அப்போ இடையில பேசும்போது ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ சிந்து சொல்கிறாங்க நான் உங்க கூட வாழணும், நிறைய குழந்தைங்களாம் பெற்றுக்கணும் அப்படின்லாம் சொல்லும்போது இப்போ சிவா சொல்கிறாரு, எல்லா உண்மையும் தெரிய வரும்போது அன்னபூர்ணி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்னை விட்டு போயிடுவியா டாக்டர்னு சொல்லி சிந்து கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நான் அதுக்குண்டான பதிலை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ரொம்ப லென்த்தியாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தா போட்டிங் போகிறாங்க. போட்டிங்கில் ரெண்டு பேரும் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணி தெளிச்சிக்கிட்டு அப்படிலாம் விளாண்டுட்டு போகிறாங்க. சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. அடுத்து பைரவி ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஆறுமுகம் வந்துட்டு நீ இந்த மாதிரி பெரிய உதவி செஞ்ச இந்த கைக்கு நான் ஒரு நன்றி கடன் செய்கிறேன்னு சொல்லி மோதிரம் எடுத்து போட்டு விட்றாரு. ஆனால் பார்த்தோம் அப்படின்னாக்கா பைரவி கோவம் போட்டு அந்த மோதிரத்தை கழட்டி கழட்டி போட்டுறாங்க. இருந்தாலும் நீ எனக்கு வந்து கொடு, ஏதாவது உதவி செய்யணும்னா எனக்கு டிவைஸ் கொடு அப்படிங்கிற விஷயத்த பைரவி கேட்குறாங்க. இப்போ ஆறுமுகம் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கதையை மூவ் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா அந்த அதாவது சிந்து சம்மந்தமாக அந்த க பார்க்கில் சுற்றி பார்க்குறது அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போயிருந்தா நல்லாவே இருந்திருக்கும். பார்க்கலாம் அடுத்த கட்டமாக ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க, எப்படி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு நம்ம அடுத்து தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.